பட் நான் வந்து பிறந்தது எல்லாமே சென்னையில தான். அவங்க வந்து வில்லேஜ்ல இருந்து வந்தாலும் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டி ஓட்டினது எல்லாமே. பட் எனக்கு கற்றுக் கொடுத்தது, என்னை கொண்டு போய் டிரைவிங் கிளாஸ்ல சேர்த்தது எல்லாமே அவங்க தான். அவங்களால தான் நான் ஸ்கூட்டி ஓட்டவே கற்றுக்கிட்டேன் நான். ஏன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் நீ உட்காரு நான் சொல்லித்தரேன்ட்டு ரொம்ப என்னை கஷ்டப்படுத்துனாங்க. ஆனா அவங்க கிட்ட சொன்ன உடனே அவங்க டி நகர்ல என்னை கூட்டிட்டு போயிட்டு என்னை ஒரு கிளாஸ்ல சேர்த்து இப்போ நான் ஸ்கூட்டி ஓட்டுற அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்காங்கன்னா அது அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான். அதுக்கு நான் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லி ஆகணும். அவங்க வந்து ரொம்ப அந்த ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கும் வந்துட்டு, ஏன்னா குரோம்பேட்லேருந்து சென்னை போர்ட்டஸ் வர்றது எவ்வளோ கஷ்டன்றது இப்போ எல்லாருக்குமே தெரியும். பட் அதை எல்லாத்தையுமே அவங்க பேலன்ஸ் பண்ணி இந்த தேர்ட்டி டூ இயர்ஸ் அவ்வளோ அழகாக அவங்க ஒர்க் பண்ணி எல்லார்கிட்டயும் ஒரு அன்பாக இருந்து உங்கள் எல்லார்கிட்டயும் சுப்பு அக்கான்னு ஒரு பேர் வாங்கியிருக்காங்கன்னா அதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அன்பிளமிஷ்டு சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எ- இந்த இப்போ இருக்கிற சினாரியோல இவ்வளோ அழகா ஒர்க் பண்ணி ஒரு நல்ல விதமா ரிட்டையர்ட் ஆகிறதுன்றது ஒரு ஒரு நல்ல செயல் அது. அதுக்காக நான் அவங்கள வாழ்த்துறேன். அவங்களோட I wish her a very happy and healthy retirement life. Thank you.
Thank you very much madam. பேசு பேசுன்னு சொன்னது அவங்க ஹஸ்பண்ட் தான். கடைசியில ரகசியத்தை போட்டு உடைச்சிட்டீங்களே மேடம். நன்றி மேடம், நன்றி.